அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. கிராம உதவியாளர் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால்பர் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் அப்ளை பண்ணிக்கோங்க. சில மாவட்டங்களில் மிக விரைவாகவே இதுக்கான இதை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கான நேர்காணல் மற்றும் எனது தேர்வு அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு டெலிகிராம் குரூப் ஆல்ரெடி ஆரம்பித்தோம். அதில் கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக விட்டதுனால சில நபர்கள் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, வேறு ஒரு லிங்க் உள்ள வாட்ஸ்அப் குரூப்பு இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக அவங்களே க்ரியேட் பண்ணி நிறைய லிங்க் வந்து உள்ளே அனுப்புனாங்க. அந்த மாதிரி வந்து இனிமேல் யாரும் வந்து பண்ணாதீங்க தயவுசெய்து. இது வந்து சேவை மனப்பான்மைக்குள்ளது. இதில் வந்து பேக் சேனலுக்குள்ள லிங்க்கு அந்த தகவல்லாம் இதில் ஷேர் பண்ணாதீங்க தயவுசெய்து, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடிய விரைவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த முறை வந்து உங்களை வெரிஃபை பண்ணிவிட்டு தான் இந்த டெலிகிராம் கு குரூப்புக்குள்ளேயே வந்து அலோவ் பண்ணுவேன். யாராவது இண்டிவிஜுவலாக நீங்கள் லிங்க் ஏதாவது அனுப்புனீங்க அப்படின்னா உங்கள் உங்களை வந்து இந்த குரூப்லேருந்து ரிமூவ் பண்ணி விட்ருவேன். இப்போ இந்த கிராம உதவியாளருக்கு வந்து நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த மாதிரி அட்ர இந்த வேலை வாய்ப்பை வந்து ஈஸியாக பெறணும் அப்படிங்கிறத கூடிய விரைவில் உங்களுக்கு கிளாஸ் மாதிரி ரெடி பண்ணி அதில் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருவேன். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக நீங்கள் இந்த முறை வேலைக்கு போயிடலாம். சில பேர் சொல்லுவாங்க, சார் இது வந்து ஏழு லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபா கட்டிட்டு போகிறது அப்படின்ட்டு. ஆனால் நான் சொல்கிற டிப்ஸை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பத்து பைசா செலவு இல்லாமல் நீங்கள் நிச்சயம் இந்த விஓ அசிஸ்டண்ட்டில் வேலைக்கு வந்து போயிடலாம். இப்போ உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தென்காசி மாவட்டத்துக்கு உள்ளது. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் அனைவரும் காலை ஒம்பது முப்பது மணிக்கு தேர்வு அறைக்குள் அனுமதிக்கப்படுவர். விண்ணப்பதாரர்கள் எவரும் எழு தேர்வு அறைக்குள் காலை ஒம்பது ஐம்பதுக்கு பின் அனுமதிக்கப்பட மாட்டார்கள்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் பத்து ஐம்பதுக்கு முன் தேர்வு அறையை விட்டு வெளியேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் தேர்வுக்கான அனுமதி சீட்டினை தேர்வு அறைக்கு தவறாமல் கொண்டு வர வேண்டும். இந்த தேர்வுக்குரிய உறுதி அனுமதி சீட்டு இல்லாமல் எந்த விண்ணப்பதாரரும் தேர்வு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அப்போ ரிட்டன் எக்ஸாம் வந்து வச்சிருக்காங்க. ஆளறி சான்று, ஆதார் அட்டை அல்லது வாக்காளர் அட்டை மற்றும் இரண்டு புகைப்படங்கள் கொண்டு வர வேண்டும். விண்ணப்பதாரர் கருப்பு பால் பயன் பேனாவை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அனுமதி சீட்டு மற்றும் கருப்பு பால் பயன் பென் பேனாவை தவிர வேறு எதுவும் தேர்வு அறைக்குள் கொண்டு வரக்கூடாது. விண்ணப்பதாரர்கள் அலைபேசி, புத்தகங்கள், கைப்பை வேறு எந்த ஒரு மின்னணு இதுவும் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எக்ஸாம் டேட் வந்து இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எங்கே வச்சு அப்படின்னா இது வந்து தென்காசி மாவட்டத்துக்கு, சரிங்களா? நான் கீழே வந்து டெலிகிராம் குரூப் வந்து இருக்குது. ப பயனுள்ள இதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். தவறான செயலுக்கு வந்து டெலிகிராம் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து எடுக்கலான் இருக்கிறேன். ஜாயின் பண்ணுறவங்க கீழே டெலிகிராம் லிங்க் இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.